بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. புகழும் புகழ்ச்சியும் ஏகனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் இன்னும் ஓரிரு நாட்களிலே ரமலானை அடையக்கூடியவர்களாக நாம் எல்லாம் இருக்கின்றோம். ரமலானை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குரானிலே சொல்லும் பொழுது, சஹுரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குரான், இந்த குரானை நாம் ரமலானில் தான் அருளினோம். ஹுதல் லின்னாஸ், இது மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக. வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், இந்த குரானானது பொய்யை விட்டு உண்மையை பிரித்து எடுக்கக்கூடிய ஃபுர்கானாகவும் நாம் அருளியிருக்கின்றோம். மேலும் ஃபமன் சஹித மின்ஹு சஹர ஃபல் யஸ்மு, யார் இந்த மாதத்தை அடைகிறார்களோ அவர்கள் நோன்பை நோற்கட்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே நமக்கு கட்டளை பிறப்பித்திருக்கின்றான். யார் இந்த ரமலான் மாதத்தை அடைகிறார்களோ அவர்கள் நோன்பு நோற்கட்டும். காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் திருமறை குரானில் அத்தியாயம் 2 வசனம் 185 இந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறான். அல் ஃபக்கரால பதிவு செய்யப்பட்ட இந்த செய்தி சொல்லக்கூடியது என்ன? ரமலான் மாதத்தில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானை அருளியிருக்கின்றான் இந்த மனித சமுதாயத்திற்காக. இது மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக அருளியிருக்கின்றான். பொய்யை விட்டு உண்மையை பிரித்து காட்டக்கூடியதாக இதனுடைய தன்மையை அருளியிருக்கின்றான். மேலும் யார் ரமலானை அடைகிறார்களோ அவர்கள் நோன்பை நோற்கட்டும். அல்லாஹ்வுடைய பேரருளால இந்த வருடத்துடைய ரமலானை அடையக்கூடியவர்களாக நாம் எல்லாம் காத்திருக்கக்கூடிய மக்களாக இன்னைக்கு இருக்கிறோம். இந்த ரமலானை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, யார் ரமலானை அடைகிறார்களோ ஃபுதியத் அப்வாவு சமாய், வானத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது. ஃபுதியத் அபுவாவு ஜன்னா, சொர்க்கத்துடைய வாசல்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திறக்கின்றான். மேலும் இந்த ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் ஃபுதியத் அபுவாவு ரஹ்மா, ரஹ்மத்துடைய வாசல்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திறக்கின்றான். இன்னும் அந்த வசன அந்த புகாரியிலே 1898வது ஹதீஸிலே அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஹதீஸுடைய தொடர்ச்சியிலே வா ஹுலிகத் அபுவாவுன்னார், நரகத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடைப்பதாகவும், வா சுல்சிலத் செய்யாத்தி, சைத்தான்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விலங்கிடுகின்றான். எப்போ? இந்த ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்து விட்டார்களோ அவர்களுக்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வானத்துடைய வாசல்களை அடைக்கின்றான். மேலும் சொர்க்கத்துடைய வாசல், வானத்துடைய வாசல்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திறக்கின்றான். சொர்க்கத்துடைய வாசல்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திறக்கின்றான். ரஹ்மத், இந்த மனித சமுதாயம் ரமலானுடைய மாதத்திலே நன்மை அடைய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரஹ்மத்துடைய வாசல்களை திறக்கின்றான். மேலும் பாவங்களிலே விழக்கூடாது என்பதற்காக நரகத்துடைய வாசல்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடைத்தது மட்டுமல்லாமல் சைத்தான்களுக்கு விலங்கிடுகின்றான். எவ்வளவு ஒரு அருளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரமலானுடைய மாதத்திற்கு ஏற்படுத்துறான். இந்த ரமலானை அடையக்கூடிய நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்பேற்பட்ட அருளை வெளிப்படுத்தியிருக்கின்றான். இந்த மாதத்தை அடையக்கூடிய நாம் எத்தனையோ மாதங்களைப் போல இந்த ரமலானுடைய மாதத்தையும் கடந்துவிடக் கூடாது. ஏனென்றால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த மாதத்திலும் திறக்கப்படாத ஒரு சொர்க்கம், எந்த மாதத்திலும் திறக்கப்படாத வானம், ரஹ்மத்துடைய அருள் மலையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திறந்து வைத்திருக்கின்றார். அப்ப நம்ம எல்லா மாதத்தை போல கடந்து விட்டோம் என்று சொன்னால் நமக்கு எப்படி சொர்க்க நரகத்துடைய வாசல்கள் மூடப்படும்? நம்மளுடைய சைத்தான்களுக்கு எப்படி விலங்கிடப்படும்? நாம் பிற மாதங்களிலே இருந்தது போல இந்த ரமலானுடைய மாதத்தையும் நாம் கழித்தோம் என்று சொன்னால் ரமலானை அடைந்து நம்ம என்ன ஒரு நன்மை எடுத்துட முடியும்? அல்லாஹ் ரஹ்மத்தை தருகின்றேன் என்று சொல்கின்றான். இவ்வளவு நன்மையை அருளக்கூடிய ஒரு மாதமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி வைத்திருக்கின்றான்.
இன்னும் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஜும்மாவுடைய நாள், அதிலே ஹாக்கிம்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதர் ஜும்மாவுடைய நாளிலே மெம்பரின் மீது முதல் படியை மிதிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிதிச்ச உடனே சொல்றாங்க ஆமீன் என்று சொல்றாங்க. மேலும் இரண்டாவது படியை அவர்கள் மிதிக்கிறார்கள், அப்பொழுது ஆமீன் சொல்றாங்க. மூணாவது படியின் மீது காலை வைக்கும் பொழுது ஆமீன் என்று சொல்கிறார்கள். ஜும்மாவுடைய நிகழ்வுக்கு பிறகு சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க எப்பவுமே படியை ஒவ்வொரு மெம்பரையும் மிதிக்கும் பொழுது ஆமீன் சொல்லி நாம பார்த்தது இல்லையே, இன்னைக்கு எதற்காக நீங்கள் ஆமீன் சொன்னீங்க? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் எடுத்து சொல்றாங்க, என்னுடைய தோழர்களே, நான் மெம்பருடைய முதல் படியை மிதிக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பிரார்த்தனை செஞ்சாங்க. என்ன பிரார்த்தனை தெரியுமா? யார் ரமலானை அடைந்து நன்மை அடையவில்லையோ அவர்களுக்கு இறைவனுடைய அருள் தூரமாகட்டும் என்றார்கள். அதற்காக நான் ஆமீன் என்று சொன்னேன், அப்படியே அல்லாஹ் கபூல் செய்வானாக என்று சொன்னேன். மேலும் இரண்டாவது படியை மிதிக்கும் பொழுது அவங்க பிரார்த்தித்தார்கள், பாங்கு சொல்லும் பொழுது யார் சலவாத்திற்கு பதில் சொல்லவில்லையோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள் தூரமாகட்டும் என்றார்கள். அதற்கு நான் ஆமீன் என்று பதிலளித்தேன். மீண்டும் மூணாவது படியை மிதிக்கும் பொழுது அவர்கள் பிரார்த்தித்தார்கள், யாருக்கு வயதான பெற்றோர்கள் இருந்து அதன் மூலம் அவன் நன்மை அடையவில்லையோ, அவர்களுக்கு உபகாரம் செய்து எந்த நன்மையும் அவன் அடையவில்லை என்றால் அவனுக்கு அல்லாஹுடைய அருள் தூரமாகட்டும் என்று அவர்கள் பிரார்த்தித்தார்கள். அல்லாஹ் இதை கபூல் செய்வாயாக என்று நான் சொன்னேன். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய பிரார்த்தனை, வானவர்களுடைய பிரார்த்தனை, முதல் மெம்பரை மிதிக்கும் பொழுது சொன்ன வார்த்தை என்ன சகோதரர்களே? அல்லாஹ்வுடைய தூதர் எதற்காக ஆமீன் சொன்னாங்க? முதல் வாசலை அவர்கள் மிதித்தது சொன்னாங்க, யார் ரமலானை அடைந்து நன்மை அடையவில்லையோ அவர்களுக்கு இறைவனுடைய அருள் தூரமாகட்டும். அப்ப நம்ம ரமலானை அடைஞ்சிட்டோம், நம்ம நன்மை அடையலைன்னு சொன்னா இறைவனுடைய அருள் தூரமாகட்டும்னு ரசூலுல்லாஹ் பிரார்த்தித்துக்கிறாங்களே, வானவர்களுடைய பிரார்த்தனை நமக்கு எதிராக அமைந்திருமே. எப்ப எதிராக அமையும்? நாம் ரமலானை அடைந்து எந்த நன்மையான காரியங்களையும் செய்யலைன்னு சொன்னா, எல்லா மாதத்தை போல இந்த மாதத்தையும் நாம் கடந்து விட்டோம் என்று சொன்னால் நமக்கு இறைவனுடைய அருள் தூரமாகிருமா இல்லையா? இறைவனுடைய அருள் இல்லாவிட்டால் நம்மளுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க கண்ணியத்திற்குரியவர்களே. மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ரமலானுடைய மாதத்திலே இரண்டு வானவர்களை அல்லாஹ் பூமிக்கு அனுப்புவதாக சொல்றான். எப்படியாப்பட்ட வானவர்கள் இருவர்? ஒருவருடைய பணி என்ன தெரியுமா? யார் நன்மையை செய்கிறார்களோ அவர்களிடம் சென்று அதிகமான நன்மையை செய்யுங்கள், நீங்கள் நன்மையை ஆர்வப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் ரமலானுடைய மாதத்திலே. மற்றொரு வானவருடைய பண்பு, தீமையை செய்பவர்களை இதிலேயாவது நீங்கள் தீமையை விட்டு விலகிக் கொள்ளுங்கள் என்று எச்சரித்துக் கொண்டே இருப்பார்கள். இந்த மாதம் வந்துட்டா நமக்கே தோன்றுதா இல்லையா? நன்மையை செஞ்சோம்னா இன்னும் செய்யணும்னு ஆர்வப்படுத்துதா இல்லையா இந்த மாதம்? தீமையை செய்யும் பொழுது நமது உள்ளம் சுடுகிறதா இல்லையா? கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமலானுடைய மாதம் வந்து விட்டால் அந்த வானவர்கள் என்ன சொல்றாங்க? யார் தீமையை விட்டு விலகவில்லையோ அவர்களிடம் சொல்றாங்க, இந்த மாதத்திலாவது நீங்கள் தீமையை குறைத்துக் கொள்ளுங்கள் என்று வானவர்களை இறக்கி அல்லாஹ் நமக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்கான். மேலும் ஒரு முஸ்லிம் இந்த மாதத்திலே தீமையை குறைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் அவன் என்ன முஸ்லிமா இருந்து என்ன நன்மை அடைய போறாங்க? எந்த நன்மை அடைய முடியாது. அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அருளை அவன் புறக்கணித்து விடுவான், புறக்கணிக்கக்கூடியவனாக ஆகி விடுவான். இந்த மாதத்திலே நன்மை எதிர்பார்த்தவர்களாக இந்த ரமலானை நாம் அடையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மேலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரமலானுடைய மாதத்திலே ஒரு இரவு இருக்கிறது. அந்த இரவு எப்படியாப்பட்டது தெரியுமா? 1000 மாதங்களை விட சிறந்தது. லைலத்துல் கத்ர் இரவை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ரமலானை அடைந்து யார் லைலத்துல் கத்ரை அடையவில்லையோ, 1000 மாதங்களை விட சிறந்த இரவை அடையவில்லையோ, அவர்களுக்கு பாக்கியம் இல்லாதவர்கள் அவர்கள்லாம். அப்படி அல்லாஹ் மிகவும் பாக்கியத்தை வைத்திருக்கிறான், மிகவும் அருளை வைத்திருக்கக்கூடிய ஒரு இரவு லைலத்துல் கத்ர். அந்த இரவு நேரங்களிலே நாம் நன்மையை அடைய முற்படவில்லை என்று சொன்னால், லைலத்துல் கத்ரை யார் அடையவில்லையோ, எல்லா நாளும் போல நம்மளும் வாழ்க்கையில தூங்கிட்டு நம்ம வாட்டுக்குள்ள வாழ்ந்தோம்னு சொன்னா அவர்களுக்கு பாக்கியம் இல்லாத நிலை. அப்ப அருளை இழக்கக்கூடிய ஒரு சூழல் நமக்கு நிலவுது. அந்த லைலத்துல் கத்ர் இரவு வந்து விட்டால் அந்த நன்மை அடையக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரில் 1901 பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், யார் நன்மை எதிர்பார்த்தும் இறை நம்பிக்கையுடனும் நோன்பு வைக்கிறாங்களோ அவங்களுடைய முன் செய்த பாவத்தை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கிறான். அல்லாஹ் ரஹ்மத்தை தருவது எப்படின்னா, நன்மையை மட்டும் கொடுக்கல, பாவத்தை மன்னிக்கிறான். இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு யார் நோன்பை நோக்குறாங்களோ, இறை நம்பிக்கையுடன் யார் நோன்பு வச்சீங்களோ, நன்மை எதிர்பார்த்தவர்களாக, நன்மையை மட்டும் அல்லாஹ் தரல, பாவத்தை நீங்க முன்னாடி செஞ்ச பாவங்களை அல்லாஹ் அழிக்கிறான். நாளை தராசிலே எடை போடும் பொழுது நம்மளுடைய நிலை எப்படி இருக்கும்? பாவம் நம்ம நிறைய செஞ்சு வச்சிருந்தோம்னு சொன்னா அது அழிக்கப்படாமல் நம்ம எப்படி நன்மை அடைய முடியும்? அப்போ அல்லாஹ் இந்த நோம்பின் மூலம் இந்த நோன்பை அடைந்தவர்கள், நோன்பு வைக்கிறவங்க அல்லாஹ்விடம் அருளை எதிர்பார்த்தவர்களாக, நன்மை எதிர்பார்த்தவர்களாக நோன்பு வச்சோம்னு சொன்னா இறை நம்பிக்கையோட மிகப்பெரிய பாக்கியமாக நாம் எவ்வளவோ பாவம் செஞ்சிருப்போம், நம்ம முன் செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். அப்ப இது எவ்வளவு பெரிய அருள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்துல வர்றாரு. புகாரில 1891வது ஹதீஸ். ஒரு கிராமவாசி வர்றாரு, பயணத்திலிருந்து வந்தவர், ஒரே பரட்ட தலையோட. அவர் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து பாக்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து சொர்க்கத்துக்கு போகணும், அதற்கு நன்மை அடையக்கூடிய அளவிற்கு உள்ள விஷயங்களை மட்டும் எனக்கு சொல்லுங்க, நன்மையான காரியங்களை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு தொழுகையை நிலைநாட்டி நோன்பு வர்றப்போ நோன்பை கடைபிடித்து, கடமையான நோன்பை கட்டாயமா தொழுக வேண்டிய தொழுகையை தொழுதுடணும், கட்டாயமா வைக்க வேண்டிய நோன்பை வச்சிடணும். மேலும் ஜக்காத்தை யார் கொடுத்துக்கிறாங்களோ, யார் தர்மத்தை செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை விதியாக்கிட்டான் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அந்த கிராமவாசி, அல்லாஹ்வுடைய தூதரே, நல்லா கவனிச்சுக்கோங்க, அல்லாஹ் மீது இறை நம்பிக்கையோட நான் நோன்பு வைப்பேன், தொழுவேன், ஜக்காத்தை கொடுப்பேன், இதை விட ஒண்ணு கூட கூட்ட மாட்டேன், குறைக்க மாட்டேன், இதை நான் உறுதியா பின்பற்றுவேன்னு சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு அவங்க கிளம்புறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சகாபாக்களை கூப்பிட்டு சொல்றாங்க, பாத்தீங்களா, இப்ப வந்த கிராமவாசி இப்ப அவர் சொன்ன இந்த தன்மையை மட்டும் அவர் பின்பற்றி விட்டால் அவர் சொர்க்கவாசிகளில் ஒருவர். அப்ப இறை நம்பிக்கை கொண்டு தொழுகை நிலைநாட்டிருக்கக்கூடிய நாம் இந்த நோன்பையும் கடைபிடித்தால் அப்பதான் நமக்கு சொர்க்கவாசிகளில் நம்மளும் ஒருவரா இருக்க முடியும். அதுல உறுதியான இறை நம்பிக்கையுடன் நோன்பை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். புகாரில பதிவு செய்யப்பட்ட மற்றொரு ஹதீஸ், நரகத்திலிருந்து நோன்பு பாதுகாக்குது. எப்படி தெரியுமா? எவன் ஒருவன் ஒரே ஒரு நோன்பை, அந்த ஒரு நோன்பு வந்து அல்லாவின் பாதையில் ஒரு நோன்பை யாரு கடைபிடிக்கிறார்களோ, ஒரு நோன்பு வச்சதுக்கான நன்மை அல்லாஹ் சொல்றான், 70 ஆண்டு காலம் அவனுடைய முகத்தை நரகத்தை விட்டு அவன் முகம் தூரமாக்கப்படும். ஒரு நோன்பு அல்லாவின் பாதையில நீங்க ஒரே ஒரு நோன்பு வச்சா 70 வருஷம் நரகத்திலிருந்து நமக்கு இடைவெளி கிடைக்குதுன்னு சொன்னா 70 வருஷம் நரகத்திலிருந்து பயண தூர இடைவெளி, அவ்வளவு தூரமான இடைவெளி. எவ்வளவு தூரம் 70 வருஷத்துல பயணம் மேற்கொள்ளலாம். அப்ப அவ்வளவு பெரிய ஒரு பயண தூரத்திற்கான இடைவெளியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்திலிருந்து நமக்கு பாதுகாக்கிற ஒரு நோம்புக்கு. அப்ப நம்ம கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமலான் அடைஞ்சிருக்க நாம் எவ்வளவு நோன்பு வைக்கக்கூடியவராக இருப்போம். 30 நோன்பு வைக்கக்கூடியவர்களாக எத்தனை மக்கள் இருக்கிறோம். அப்போ ஒவ்வொரு நோம்புக்கும் 70 ஆண்டு காலம் நம்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்திலிருந்து பாதுகாத்து விட்டான் என்று சொன்னால், நமக்கு எவ்வளவு பெரிய அருள், இவ்வளவு பெரிய அருளை இந்த நோன்பு கொடுக்கிறான். அப்ப நம்ம வைக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வின் பாதையிலே அல்லாஹ்விடம் நன்மை எதிர்பார்த்தவர்களாக ஒவ்வொரு நோன்பை நோக்கணும். அப்ப இந்த நோன்பு ஒவ்வொன்றையும் கவனம் இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஏனோ தானே நோம்பை நோத்துட்டு போயிடக்கூடாது. நமக்கு செய்ய சொன்னாங்க செஞ்சுட்டு போறோம் இல்ல, அல்லாஹுக்காக நாம் நன்மையை செய்யக்கூடியவர்களாக இந்த நோன்பை அடையணும். அப்ப சடங்கு சமுதாயம் போல நோன்பு வச்சுட்டு போயிட முடியாது. அப்ப இறையச்சத்துடன் இந்த ஒரு நோன்பை நீங்க நோத்தீங்கன்னு சொன்னா, ஒரு நோன்பை நம்ம கடைபிடித்தோம்னு சொன்னா 70 ஆண்டு காலம் நரகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்குதுன்னு சொன்னா, இதை விட வேற என்ன அருள் வேணும் நமக்கு? ஒரு நோம்புக்கு இவ்வளவு பெரிய அருளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கின்றான். மேலும் நோம்பாளிகளுக்காக சொர்க்கத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 7 வாசல்களை வச்சிருக்கானே, அந்த 7 வாசல்களில் ஒரு வாசல் ரையான் எனும் வாசலை சொர்க்கத்திற்கு நோம்பாளிகளுக்காக சொர்க்கத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிறான். ஒவ்வொரு தன்மையுடைய வாசல்கள் இருக்கிறது, அதில் ஒரு வாசல் ரையான். இது யாருக்கு? நோன்பு வைக்கக்கூடிய நோம்பாளிகளை அவர்களுக்கு நாளை மறுமை நாளிலே அவர்கள் சொர்க்கத்தை அடைய ரையான் எனும் வாசல் வழியாக அழைக்கப்படுவார்கள் நோம்பாளிகள். அந்த வாசலுடைய தன்மை என்ன தெரியுமா? தாகம் தணிக்கப்பட்ட நிலைமையிலே, நோன்பு வைக்கிறப்ப தாகம் எடுத்திருக்கும்ல நமக்கு, அவர்களுக்கு தாகமே எடுக்காத ஒரு நிலையில் அந்த ரமலானை அடையக்கூடிய மறுமை நாளிலே சொர்க்கத்தை அடைவார்கள் ரையான் வாசல் வழியாக. அப்ப ரையான் எனும் வாசலை வைத்து மறுமை நாளிலே மகசரை அடைந்த மனிதர்களில் நோம்பாளிகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரையான் வழியாக வரவேற்கிறான். நோம்பாளிகளுக்கு இரண்டு நேரங்களிலே சந்தோஷம் ஏற்படுமா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த ரெண்டு நேரம் என்ன தெரியுமா? ஒன்னு அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது, மற்றொன்று நோன்பு திறக்கும் பொழுது. இந்த இஃப்தார் நேரம் வந்துட்டா கடைசி நேரத்துல ஒரு சந்தோஷம் இருக்கும். இன்னொன்னு அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது. அல்லாஹ் சொல்றான், அப்ப நோம்பாளிகள் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. நோம்பாளிகள் அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது சந்தோஷப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவ்வளவு சிறப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நோம்புக்கு தர்றான்னு சொன்னா என்ன காரணத்துக்காக அல்லாஹ் தரணும்? இவ்வளவு சிறப்பு, எவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் தந்திருக்கிறான். இது எதற்கு அல்லாஹ் தர்றான் தெரியுமா? திருமறை குர்ஆன்ல அத்தியாயம் 2 வசனம் 183, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். முன் ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, முன் சென்றோர் மீது எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்குது. எதுக்கு தெரியுமா? இதுதான் விஷயம். அல்லாஹ் சொல்றான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சமுடையவர்களாக ஆவதற்கு, நீங்கள் இறையச்சமுடையவர்களாக இருப்பதற்காக, அந்த பண்பை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்காக இந்த நோன்பை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறாங்களாம். அல் பக்கரால வரக்கூடிய 183வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த இறையச்சம் எதற்காக நமக்கு வரணும்? நோன்பு ரமலானுடைய மாதம், திருமறை குர்ஆனை அல்லாஹ் அருளி இருக்கிறான், ரைட்டு. அதுக்காண்டி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நோன்பை நோக்க சொல்றான். அதுக்கு ஏராளமான நன்மைகளை சொல்ல முடியாத அளவுக்கு நன்மைகளை தந்துடுறான். இப்ப இந்த நோன்பின் மூலம் நமக்கு இரையச்சம் ஏற்படணும். அந்த இரையச்சம் எதற்கு? இந்த அல் பகராவுடைய முதல் வசனங்களிலே அல்லாஹ் சொல்லியிருப்பான், அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப், அது ஆரம்பிக்குது, இது வேதம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை, இது இறைவனை அஞ்சுவோருக்கு நேர் வழி காட்டும், இரையச்சம் உடையவர்களுக்கு இந்த வேதம் நேர் வழி காட்டும். அல்லாஹ் இந்த நோன்புல இறக்கி இருக்கக்கூடிய இந்த வேதமானது நீங்கள் நோன்பு காலத்துக்கு பிறகும் நீங்கள் நன்மை அடையணும்னு சொன்னா, நீங்க நேர்வழியில இருக்கணும்னு சொன்னா, இந்த குர்ஆன் எப்பொழுது உங்களுக்கு நேர்வழி காட்டும்? இரையச்சம் உடையவர்களுக்கு மட்டும்தான் நேர்வழி காட்டும். குர்ஆனை யாரு வேணாலும் படிச்சிருக்கலாம், எவ்வளவோ மனனம் செஞ்சிருக்கலாம், ஆனால் இந்த குர்ஆனின் மூலம் அவர்கள் நேர்வழி அடைந்தார்களா என்று சொன்னால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இரையச்சம் தான் அவர்களுக்கு அந்த குர்ஆனின் மூலம் நேர்வழியை காட்டும். குர்ஆனை என்னதான் படிச்சாலும் நேர்வழி கிடைக்குமானா கிடைக்காது. எப்பொழுது கிடைக்கும்? இந்த நோம்பின் மூலம் ஒரு இரையச்சம் ஏற்படுது. இந்த இரையச்சத்தின் மூலம் தான் நமக்கு நேர்வழியை அல்லாஹ் தருவதாக, இந்த குர்ஆன் மூலம் தருவதாக அல்லாஹ் அல் பகராவுடைய ஆரம்ப வசனங்களிலே சொல்லி காட்டுறான். இதற்கு தான் இந்த இரையச்சம். இந்த இரையச்சம் இருந்தால் மட்டும்தான் மனிதனுடைய தன்மை மற்றவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. எப்போ ஒரு மனிதனுக்கு இரையச்சம் பாதுகாக்கப்படுது? ஒரு மனிதனால் இன்னொரு மனிதனுக்கு நாவாலோ கரத்தாலோ அவனுடைய மானமோ எல்லாம் பாதுகாக்கப்படுதே. அந்த இரையச்சம்லாம் எப்போ உருவாகும்? நாம் இறைவனை அஞ்சும் பொழுதுதான் வரும். நம்ம இறைவன் அஞ்சு நாள்தான் நமக்கு இந்த நல்ல பண்புகளை வரும். இதுதான் நமக்கு மறுமைக்கான வெற்றியை தரும். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எவன் ஒருவன் நோன்பு வச்சு தீய வார்த்தை பேசுவதை விடவில்லையோ, தீய செயல்களை விட்டு விலகவில்லையோ, நோன்பு இருந்து என்ன பிரயோஜனம் அல்லாஹ்வுக்கு? அல்லாஹ்வுக்கு என்ன பிரயோஜனம்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, புகாரில 1903வது பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நோன்பு வச்சிருக்கிறீங்க, நோன்பு வச்சுக்கிட்டு தீய செயல்களை விட்டு விலகல, தீய காரியங்களை விட்டு நம்ம அவாய்ட் பண்ணிக்கலைன்னு சொன்னா, நோன்பு வச்சுட்டு சாதாரண நாள் மாதிரியே உட்கார்ந்துக்கிட்டு சினிமாக்களை பார்ப்பது, பாடல்களை ரசிப்பது, இப்படியே ஃபேஸ்புக்ல போனா அதோடைய ஷார்ட்ஸ் வீடியோக்கள், அப்படியே யூடியூப்ல போனா அதோடைய வீடியோக்கள், இப்படியே தொடர்ச்சியிலேயே நம்ம நாட்களை கடத்தணும்னு சொன்னா நம்ம நோன்பு வச்சு என்ன பிரயோஜனம்? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. நீங்க தீய காரியங்களை விட்டு விலகணும், தீய செயல்களை விட்டு விலகணும். அப்படி இல்லாம நீங்க நோன்பு வச்சு பசிச்சிருந்து தியாகித்திருந்து எல்லாத்தையும் குடும்பத்தை பிரிந்திருந்து என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு என்ன நன்மை கிடைச்சிரும்? அல்லாஹ்வுக்கு அப்படியாப்பட்ட நோன்பு தேவையில்லைங்கிறான். இப்போ கவனத்துல வச்சுக்கோங்க, இவ்வளவு நன்மை அல்லாஹ் எப்போ தர்றானா, நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்திலே தீய செயல்களை விட்டு, பாவமான காரியங்களை விட்டு நாம் விலகிறணும். விலகுனா மட்டும்தான் நமக்கு நன்மை கிடைக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த செய்தியை எடுத்து சொல்றப்ப எப்படி சொல்றாங்க? என்னுடைய உயிர் எவன் கைவசம் மீது உள்ளதோ அவன் மீது சத்தியமாக, நோம்பாளி வாயிலிருந்து வரும் பாருங்க ஒரு துர்வாடை, அந்த துர்வாடை கஸ்தூரியை விட மகத்துவம் மிக்கதுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. காரணம் என்ன? அல்லாஹ் அவ்வளவு கண்ணியப்படுத்துறான் நோம்பாளிகளை. நோம்பாளிகள் உணவு இல்லாம தாகித்திருந்து அவன சந்தோஷங்களை விட்டு விலகி இருந்து நன்மையான காரியங்களில் அல்லாவிற்காக ஈடுபடும் பொழுது அல்லாஹ் சொல்றான், பூமிக்கு எந்த நன்மை தீமையை நம்ம செஞ்சோம்னு சொன்னா நம்ம நன்மை தீமையை கணக்கிடுவதற்காக மலக்குமார்களை இறக்கியிருக்கானா இல்லையா? நம்ம என்ன நன்மை செஞ்சாலும் அதை கணக்கிடுகிறார்களா இல்லையா? அதனுடைய கணக்காளர்கள் மூலம் நாம் கணக்கிடுகின்றோம் நல்லா சொல்றானே. ஆனா இந்த நோம்புக்கு மட்டும் சொல்றான், நோம்புக்கு மட்டும் அதற்கான நன்மையை நான் தான் சொல்லுவேன், நீங்க கணக்கிட முடியாது. நோம்பாளிகளுக்கு அதனுடைய நன்மையை நான் விரும்பியவாறு வழங்குறான் அல்லாஹ். ஒண்ணு செஞ்சா கூட 10 மடங்கு தான் நன்மை, ஒண்ணுக்கு ஒண்ணுலாம் கிடையாது. நீங்க எதை ஒரே ஒரு நன்மையை செய்தாலும் நோம்பாளி நோம்புடைய காலகட்டத்திலே, ரமலானுடைய காலகட்டத்திலே உங்களுக்கு 10 மடங்கு நன்மை அல்லாஹ் தர்றான். அப்ப அவ்வளவு பெரிய இறக்கக்கூடிய இறைவன், கண்ணியத்திற்குரிய இறைவன் உங்களுக்கு அவ்வளவு நன்மையை தருவதற்காக ஏராளமான விஷயங்களை இந்த ரமலானிலே உங்களுக்காக அல்லாஹ் தளர்த்திருக்கிறான். ஏராளமான நன்மைகளை வழங்குவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு முன் வந்திருக்கிறான். இவ்வளவு பெரிய அருள்மிக்க இந்த மாதத்திலே நாம் ரமலானை அடைந்து நன்மை அடைந்தவர்களாக நாளை மறுமை நாளிலே ரையான் எனக்கூடிய வாசல் வழியாக சொர்க்கத்தை அடையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என பிரார்த்தித்தவராக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.